ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அர்ஜுன் பக்கத்தில் நிற்கிறார் என்ற தைரியத்தில் வந்து வடிவேலு வில்லன் குரூப்புக்கு வந்து சேலஞ்ச் பண்ணுவார். தைரியம் தான் நேர வா பாப்போம்ன்றெல்லாம் கூப்பிடுவார். என்னில் வந்து கை வை பாப்போம்ன்றெல்லாம் பஞ்ச் டயலாக் எல்லாம் கதைச்சு போட்டு ஃபோனை கட் பண்ணி போட்டு திரும்பி பார்ப்பார். அர்ஜுனை காண கிடையாது. அதுக்கு பிறகு பயந்து நடுங்கி கொண்டிப்பார். வில்லன் குரூப் வந்து அவரை போட்டு அடி அடி என்ன அடிப்பினம். இப்படி ஒரு காட்சியை வந்து நீங்கள் சினிமா படத்தில் பார்த்துருப்பீங்கள். அதே சம்பவம் தான் நடந்திருக்குது இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்களுக்கு. அமெரிக்கா வந்து உதவி செய்யும், அமெரிக்கா வந்து உதவி செய்யும், அமெரிக்கா நேரடியாக வந்து போரில் வந்து குதிக்கும் என்றெல்லாம் பெரிய கற்பனையோடையும் பெரிய கனவோடையும் காத்திருந்தவர் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு. ஆனால் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார், இன்னும் 2 கிழமை பொறுங்க, 2 கிழமைக்கு பிறகுதான், 14 நாட்களுக்கு பிறகுதான் என்ன செய்கிறது ஏது செய்கிறது சொல்லி நான் யோசிப்பேன் என்று சொல்லி. ஆரம்பத்திலேருந்தே ட்ரம்புக்கு வந்து இதில் ஈடுபடுறதுக்கு விருப்பமே இல்லை. அவர் பல்வேறு சாட்டுகளை சொல்லி இழுத்தடிச்சு கொண்டு வந்தவர். நேற்று காலமாக போட்ட வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், ட்ரம்ப் வந்து பின்வாங்குகிறார் என்று சொல்லி. சொன்னபடியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ 2 கிழமைக்கு 14 நாட்களுக்கு வந்து பின்வாங்கி இருக்கிறார். இந்த 14 நாட்களும் ட்ரம்ப் என்ன செய்ய போறார் என்று சொன்னால் ஈரானோட எப்படியாவது பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு டீலுக்கு வர்றதுதான் முயற்சி செய்வாரே தவிர 14 நாட்கள் முடிஞ்சா பிறகு திருப்பி போயிட்டு யுத்தத்தில் குதிப்பாரான்னு கேட்டா அது மிகப்பெரிய கேள்விக்குறி. எனவே இது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று ஜூன் மாதம் 20ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. வாருங்கள் காணொலிக்குள் போகலாம். 2 நாளைக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வந்து பஞ்ச் டயலாக் எல்லாம் கதைச்சு கொண்டு வந்தவர். ஈரானுக்கு எதிராக கடுமையான எச்சரிக்கை விட்டவர். ஈரானுடைய மத தலைவர் சுப்ரீம் லீடர் அயத்துல்லா அலி காமேனியை வந்து கொல்ல நினைச்சா நாங்கள் கொல்லுவோம், ஆனால் இப்போதைக்கு கொல்லையில் என்று சொன்னார். பிறகு சொன்னார், நிபந்தனை இல்லாமல் ஈரான் சரணடையணும் என்று சொல்லி எல்லாம் சொல்லி பார்த்தார். சொல்லி அடுத்த நாளை வந்து ஈரானுடைய சுப்ரீம் லீடர் ஆயத்துல்லா அலி காமேனி வந்து அமெரிக்காவுக்கு வந்து மிக கடுமையான எச்சரிக்கை ஒன்றை விட்டவர். அந்த எச்சரிக்கையோட அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பாய மூடிட்டார். அதுக்கப்புறம் ஒரு கதையுமே இல்லை. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, நேற்று வியாழக்கிழமையும் நேற்று முன்தினம் புதன்கிழமையும் அவருடைய சமூக வலைத்தளத்தை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா அங்க ஈரானை பற்றி ஒரு வசனமும் இல்லை. அதில் எழுதின முழுக்க வேற வேற விஷயங்கள் தான். திடீரென்று தன்னுடைய வாயை மூடிட்டார் இந்த விஷயத்துல. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊடகவியலாளர்கள் கேட்டது, இந்த மாதிரி நீங்கள் போய் நேரடியாக களத்தில் குதிப்பீங்களா சண்டை பிடிப்பீங்களான்னு கேட்டதுக்கு சில வேளை செய்வேன், சில வேளை செய்ய மாட்டேன், நான் என்ன செய்வேன்னு சொல்லி யாருக்குமே தெரியான்னு சொல்லி பட்டும் படாமலும் சொல்லியிருந்தவர். அதுக்கு பிறகு திடீரென்று பார்த்தா வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் என்ற ஒரு பத்திரிகை தானே, அமெரிக்காவில் பிரபலமான பத்திரிகை, அதில் ஒரு செய்தியை போட்டிருக்கணும். என்ன செய்தி என்று சொன்னால், ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி ஒப்புதல் வழங்கியிருக்கின்றார், அமெரிக்க இராணுவத்துக்கு வந்து ஒப்புதல் வழங்கியிருக்கார் என்று சொல்லி ஒரு செய்தியை போட்டோன்னே அந்த செய்தி மிக பரபரப்பாக எல்லா இடமும் பேசப்பட்டது. வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலில் வந்து இந்த மாதிரி செய்தி வந்திருக்குன்னு சொல்லி. அப்போ நேற்று காலமே வந்து ஊடகவியலாளர்கள் போயிட்டு டொனால்ட் ட்ரம்பை கேட்டது, இந்த மாதிரி வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலில் வந்து இந்த மாதிரி செய்தி போட்டிருக்குது, உண்மையா நீங்கள் ஓகே பண்ணிட்டீங்களா, அப்ரூவ் பண்ணிட்டீங்களான்னு கேட்டதுக்கு ஊடகவியலாளர் மேலே வள்ளண்டு பாஞ்சார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப். எனவே எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்க்கக்குள்ள எங்களுக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னால், இந்த விஷயத்தில் வந்து தலையிடுறதுக்கு, அதாவது ஈரான் மேலே போர் தொடுக்கிறதுக்கு, அமெரிக்கா நேரடியாக களமிறங்குறதுக்கு டொனால்ட் ட்ரம்புக்கு விருப்பம் இல்லை. அதை இன்னொரு வகையில் சொல்ல போனால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்களுடைய கனவு வந்து கலைஞ்சிட்டு நாங்கள் சொல்லலாம். ஏன்னு சொன்னால் எப்படியாவது அமெரிக்கா வந்து கை கொடுக்கும், எப்படியாவது அமெரிக்கா வந்து களத்தில் இறங்கும் என்று சொல்லி அவர் பெரிய அளவில் எதிர்பார்ப்போடு இருந்தவர். ஆனால் அது நடக்கல. அதனுடைய உச்சக்கட்டம் வந்து நேற்று நடந்தது. இதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அமெரிக்கா வந்து தலையிடணும், உதவி செய்யணும் என்று சொல்லி இஸ்ரேல் நேரடியாக அழைப்பெல்லாம் விடுத்திருந்தது முதலாவது. அடுத்தது ஊடகங்கள் மத்தியில் பேசக்குள்ள அமெரிக்கா எங்களுடைய உற்ற நண்பன், அமெரிக்கா எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் சரி அல்லது இஸ்ரேலிய அமைச்சர்களும் சரி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை வந்து பயங்கரமாக பாராட்டி புகழ்ந்து கொண்டிருந்துச்சுனாம். ட்ரம்ப் வந்து எங்களுக்கு உதவி செய்வார், அவர் ஒரு தீர்க்கமான முடிவெடுப்பார், அவர் எதிலையும் தெளிவாக முடிவெடுப்பார், நல்லவர் வல்லவர் என்று சொல்லி நிறைய விதம் விதமாக அவருக்கு ஒரே பாராட்டு மழை. அப்போ இந்த கடந்த ஒரு கிழமையாக நாங்கள் அவதானிச்சு பார்த்தோம்னு சொன்னால் அமெரிக்காவை கூல் பண்ணி எப்படியாவது இந்த சண்டைக்குள்ளே இழுக்கணுமன்றதில் இஸ்ரேல் வந்து படாத பாடுபட்டது. அப்போ ஈரான் சொன்னது, எதுக்கு நீங்கள் அமெரிக்காவை இழுக்கிறீங்க, தைரியம் இருந்தால் தனியாக சண்டை பிடிங்க, என்னோட வந்து தனியாக மோதுங்க பார்ப்போம், எதுக்கு அமெரிக்காவை இழுக்கிறீங்கன்னு சொல்லி ஈரான் தன்னுடைய கடுமையான கண்டனங்களை வந்து பதிவு செய்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் நிபந்தனை இல்லாமல் சரணடையணும் என்று சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் சொன்னவர் தானே, அதுக்கு வந்து அடுத்த நாள் காமேனி தக்க பதிலடி கொடுத்தார். நாங்கள் அப்படி சரணடைகிற ஆட்கள் இல்லை, ஈரானிய மக்கள் ஒருபோதும் சரணடைய மாட்டார்கள் என்று சொல்லி, இதையும் மீறி அமெரிக்கா எங்காவது தாக்குதல் நடத்துமாக இருந்தால், எங்களுடைய இலக்குகள் மீது தாக்குதல் நடத்துமாக இருந்தால் விளைவுகள் அபரீதமாக இருக்கும், பாரதூரமாக இருக்கும் என்று சொல்லி எச்சரிக்கை விடுத்திருந்தவர். நல்லா யோசிச்சு பார்த்தோம் என்று சொன்னா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இப்ப இரண்டாம் முறை ஜனாதிபதியாக வந்த பிறகு அவர்தான் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாடுகளையும் வந்து மிரட்டி கொண்டிருந்தவர். ஒவ்வொரு நாட்டு தலைவர்களை விமர்சிக்கிறதும், நாடுகளை விரட்டுறதும், வரி விதிக்கிறதும் என்று சொல்லி அவர்தான் ஒரு ராஜ்யத்தை நடத்தி கொண்டிருந்தவர். ஒவ்வொரு நாடுகளுக்கும் எதிராக வரிகள் விதிக்கும் போது அந்தந்த நாட்டு ஜனாதிபதிகளும் பிரதமர்களும் எப்படியாவது அமெரிக்க ஜனாதிபதியை வந்து கூல் பண்ணணும், ட்ரம்பை வந்து எப்படியாவது கூல் பண்ணணும்னு சொல்லி கிட்டத்தட்ட அவற்றை காலிலேயே போய் விழுற மாதிரி தான் ஒவ்வொரு தட்ட உரையாடலும் இருந்தது, ஒரு தட்ட கருத்துக்களும் இருந்தது. யாருமே வந்து எதிர்த்து கதைக்கல. எனக்கு தெரிஞ்ச முதல் முறையாக ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு அவரை முதல் முறையாக எதிர்த்து கதைச்சது, அவருக்கு நேரடியாக சவால் விட்டது ஈரானுடைய பெருந்தலைவர் காமேனி மட்டும்தான். எனவே அவருடைய சவாலுக்கு பிறகு ட்ரம்ப் ஒரு வசனமும் கதைக்கல, வாயை மூடிட்டார். அதுக்கு பிறகு 2 நாளாக அவருடைய சமூக வலைதளத்தில் வேற வேற விஷயங்கள்லாம் கதைக்கப்பட்டதை தவிர ஈரானை பற்றி வாயே துறக்கல. கடைசியா நேற்று வியாழக்கிழமை பின்னேரம் வந்து உத்தியோகபூர்வமாக அறிவிச்சிருக்கிறார், 2 கிழமைக்கு பிறகுதான் நான் முடிவெடுப்பேன், அமெரிக்கா நேரடியாக தலையிடுறதா இல்லையான்னு சொல்லி. எனவே சுருக்கமாக சொல்ல போனா ட்ரம்புக்கு வந்து இதுல ஈடுபடுறதுக்கு விருப்பமே இல்லை. அதுக்கு இன்னும் ஒரு சில காரணங்களும் இருக்குது. இன்னொரு காரணம் பார்த்தோம்னு சொன்னா அவர் தேர்தலில் வந்து போட்டி போட்ட நேரத்தில் தொடர்ச்சியாக பிரச்சாரம் வச்சு கொண்டு வந்தவர்.
அதாவது ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போர் இருக்கு தானே, அந்த போரால வந்து அமெரிக்காவுக்கு நிறைய நஷ்டம் ஏற்பட்டுட்டது. அப்ப அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த பைடன் வந்து அவருடைய முட்டாள்தனம் காரணமாக, ஸ்டூபிட்தனம் காரணமாக நிறைய காசுகளை அள்ளி கொடுத்துட்டார், நிறைய ஆயுதங்களை அள்ளி கொடுத்துட்டார். இதனால அமெரிக்காவுக்கு வந்து 300 பில்லியனுக்கு மேல நஷ்டம் ஏற்பட்டிருக்குது. நான் ஜனாதிபதியாக வந்தா இந்த சண்டை தொடர்றதை அனுமதிக்க மாட்டேன், தேவையில்லாம வந்து உயிரிழப்புகளும் சொத்தழிவுகளும் ஏற்படுறதை நான் அனுமதிக்க மாட்டேன், நான் ரெண்டு தரப்போடையும் கதைச்சு சமாதானத்தை கொண்டு வருவேன் சொல்லித்தானே ஜனாதிபதியாக வந்தவர். எனவே அவர் அப்படி சொல்லி ஜனாதிபதியாக வந்துட்டு பைடனை வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 தடவைக்கு மேல ஸ்டூபிட் ஸ்டூபிட் என்று சொல்லி அவர் ஏசினவர். எனவே அப்படி சொல்லி நீங்க பதவிக்கு வந்து போட்டு பிறகு நீங்களே போயிட்டு ஈரானோட சண்டை பிடிச்சா அது எப்படி நியாயமாகும்? எனவே அது இன்னும் ஒரு முக்கியமான காரணம். அடுத்த மிக முக்கியமான காரணம், ஏற்கனவே அமெரிக்கா ஈராக்கில் தலையிட்டு அங்க பெற்றுக்கொண்ட கசப்பான அனுபவங்கள். அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக ஜோர்ஜ் டபிள்யூ புஷ் இருந்த காலத்துல வந்து ஈராக்கில் வந்து தேவையில்லாமல் தலையிட்டு அங்கே பெருமளவிலான அமெரிக்க இராணுவத்தினரை வந்து பலி கொடுத்து பெருமளவிலான சொத்துக்களை வந்து இழந்து கடைசியாக பெற்ற பலன் என்ன, பெற்ற வெற்றி என்னன்னு கேட்டால் ஒன்றுமே இல்லை. இது வந்து அமெரிக்காவினுடைய வரலாற்றில் ஒரு கருப்பு பக்கம் என்று தான் சொல்லணும். தேவையில்லாமல் போய் அமெரிக்கா தலையிட்டு சூடு வாங்கி கொண்ட சந்தர்ப்பம். எனவே அதே மாதிரி ஒரு நிகழ்வு இன்னொரு தடவை அமெரிக்காவினுடைய வரலாற்றில் எழுதப்படக்கூடாது. அதுவும் தான் ஜனாதிபதியாக இருக்கக்குள்ள அப்படி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாதுன்றதுல டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கவனமாக இருப்பதாக நியூயார்க் டைம்ஸில் வந்து ஒரு கட்டுரை ஒன்று போடப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஈராக்கும் ஈரானும் ஒன்று கிடையாது, ஈராக்கை விடவும் பல மடங்கு பெரியது ஈரான். எனவே ஈராக்கிலேயே தோத்துட்டு வந்த நீங்கள், தோல்வியை தழுவி கொண்டு வந்த நீங்கள் ஈரானில் போயிட்டு வெற்றி பெறுவீங்கன்றதுக்கு எந்த விதமான உத்தரவாதமும் இல்லை. இதில் வந்து வெற்றி என்று சொல்லி எதை சொல்லுவீங்கள், எதை சொல்லுவீங்கள்? இப்போ அமெரிக்கா போயிட்டு தன்னுடைய விமானங்களால் போய் தாக்குதல் நடத்தினா அது வெற்றி என்று சொல்ல முடியாது. ஒரு நாளில் ஒரு குறிப்பிட்ட தாக்குதல் நடத்தி போட்டு இப்போ இஸ்ரேல் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கொள்கிறோம், நாங்கள் எல்லாத்தையும் அடித்து தகர்க்கிறோம், நீங்கள் வந்து உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த B-2 என்ற விமானத்தை, இப்போ நீங்கள் பின்னுக்கு பார்க்குற இந்த விமானத்தை, இந்த ராட்சச விமானத்தையும் கொண்டு வந்து அதில் வந்து பெரிய ராட்சச குண்டு இருக்குது, அதாவது மலைகளையே துளைக்கக்கூடிய ராட்சச குண்டு இருக்குது, அந்த குண்டுகளையும் கொண்டு வாங்க. ஒவ்வொரு குண்டும் வந்து 13,000 கிலோ, அந்த 13,000 எடையுள்ள அந்த குண்டுகளையும் கொண்டு வந்து நாங்கள் சொல்கிற அந்த மலைக்கு மேலே ஃபோர்டோ என்று சொல்லப்படுற அந்த மலைக்கு மேலே போட்டு துளைச்சு ஈரானால் அமைக்கப்பட்டிருக்கிற அணு உற்பத்தி சாலையை வந்து நிர்மூலமாக்கி தந்தீங்கன்னா போதும், மிச்சத்தை நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம் என்று சொல்லி ஏதோ சும்மா சிம்பிளாக சர்வசாதாரணமாக இஸ்ரேல் சொல்லி கொண்டிருக்குது. ஆனால் அமெரிக்காவுக்கு தெரியும் அது அவ்வளவு சர்வசாதாரணமான விஷயமே இல்லை. ஒரு பேச்சுக்கு அமெரிக்கா தன்னுடைய B-2 விமானங்களை பயன்படுத்தி, ஒரு ஏராளமான விமானங்களை பயன்படுத்தி அந்த இடத்துல போயிட்டு குண்டு போட்டு ஒருவேளை அதில் வெற்றி பெற முடியாமல் போனால் என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? உலகம் முழுக்க இருந்து மிக கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்படும். அதை விட பைடனை பார்த்து அவ்வளவு வாய்களி எல்லாம் கதைச்சிங்களே, நீங்களும் அதைத்தானே செய்கிறீங்கன்னு சொல்லி விமர்சனங்கள் வரும். அதை விட மிக மிக முக்கியமாக ஈரானினுடைய நேரடி பகையை வந்து சம்பாதிக்க வேண்டி வரும். ஈரான் அமெரிக்கா மேல கோபப்பட்டு ஈரான் அமெரிக்கா மேல தாக்குதல் நடத்த வேணும் என்ற ஒரு முடிவெடுத்தால் என்ன வேணுமென்றாலும் நடக்கும், எங்க வேணுமென்றாலும் என்ன விதமான தாக்குதல்களும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான கெப்பாசிட்டி தங்கள்கிட்ட இருப்பதாக ஈரான் சொல்லிக் கொண்டிருக்குது. எனவே ஈரான் என்ன விதமான தாக்குதல்களை எங்க வச்சு நடத்தும், எந்த கப்பல் மேல, செங்கடல் மேலேயா அல்லது வேறு எங்கேயாவது வச்சா, ஒன்றில் நேரடியாக ஈரான் தான் தாக்குமா அல்லது ஈரானுடைய ப்ராக்சி குழுக்களை பயன்படுத்தி தாக்குதல் நடத்துமான்னு சொல்லி எதுவுமே தெரியாது. எனவே அமெரிக்காவுக்கு இன்றைய திகதியில வந்து ஈரான் என்ன செய்ய போகுதுன்றது தெரியாது, உண்மையிலேயே தெரியாது. எனவே இந்த ஒரு காரணத்துக்காகவும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தயங்கி கொண்டிருப்பதாக சொல்லப்படுது. இதை விட மிக மிக முக்கியமான ஒரு காரணம், இப்போ நீங்கள் பக்கத்தில் பார்க்குறீங்க இந்த பெண், இவ வந்து ஒரு புலனாய்வு அதிகாரி. அமெரிக்காவினுடைய தேசிய புலனாய்வு அமைப்பிற்கு தானே DNI என்று சொல்றது, தேசிய புலனாய்வு அமைப்பு, அதனுடைய தலைவி, அதுக்கு பொறுப்பாக இருக்கிறவா தான் இவா. இவாவினுடைய பேர் வந்து துல்சி கபாட் என்று சொல்லி இவா வந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு ஒரு அறிக்கை ஒன்று கொடுக்குறா. அந்த அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, ஈரானிடம் அணுகுண்டுகள் கிடையாது, கிடையவே கிடையாது. அதுலேயும் 2003ஆம் ஆண்டுக்கு பிறகு அணுகுண்டுகளை உற்பத்தி செய்வதற்கான எந்த ஒரு முயற்சியும் வந்து ஈரான் மேற்கொள்ளவில்லை. அணுகுண்டுகளை உற்பத்தி செய்ய சொல்லி 2003ஆம் ஆண்டுக்கு பிறகு ஈரானுடைய சிறப்பு தலைவர் சுப்ரீம் லீடர் ஆயத்துல்லா அலி காமேனி வந்து எந்த ஒரு அதிகாரிக்கும் உத்தரவு போடல. எனவே இந்த அறிக்கையின்படி, அமெரிக்காவினுடைய தேசிய புலனாய்வு அமைப்பினுடைய அறிக்கையின்படி 2003ஆம் ஆண்டுக்கு பிறகு ஈரான் அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்வதற்கான எந்த ஒரு முயற்சியும் செய்யலை என்று சொல்லி அந்த அறிக்கையில வந்து தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொன்னவர் சொன்னா, இந்த அறிக்கையை நான் நம்ப மாட்டேன், இல்லை இல்லை அவர்கள் அணு ஆயுதம் செய்யறதுக்கான வேலைகளை செய்கிறார்கள் என்று சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லி போட்டு பேசாம விட்டுட்டார். இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய விமர்சனம் அமெரிக்காவில் இருக்குது. தேசிய புலனாய்வு அமைப்பே சொன்ன கருத்தை வந்து நீங்கள் எப்படி இல்லை என்று சொல்லுவீங்க, எப்படி இல்லை என்று சொல்லுவீங்க, என்ன நம்பிக்கையில இல்லை என்று சொல்லுவீங்கன்னு பார்த்தா பின்னால இஸ்ரேல் இருந்தோண்டு இல்லை இல்லை ஈரான் அணுகுண்டு தயாரிக்குது, அணுகுண்டு தயாரிக்குது, இந்த கிட்ட வந்துட்டார்கள், இன்னும் 2 கிழமை விட்டீங்கன்னு சொன்னால் அணுகுண்டே தயாரிச்சிடுவார்கள், தயாரித்து போட்டு எல்லா நாடுகளுக்கு மேலேயும் அணுகுண்டை போட போறார்கள், போட போறார்கள் என்று சொல்லி இஸ்ரேல் வந்து தொடர்ந்து பிரச்சாரம் வச்சு கொண்டே இருக்குது. இஸ்ரேலினுடைய கதையை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நம்பிட்டார். இப்ப டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கேட்க வேண்டியது உங்களுடைய சொந்த புலனாய்வு பிரிவாகிய DNI இந்த கதையையா அல்லது இஸ்ரேலினுடைய கதையையா? யாருடைய கதையை கேட்கணும்? இந்த ஒரு பிரச்சனை வந்து இப்போ அமெரிக்காவில் ஓடிக்கொண்டிருக்குது. நியூயார்க் டைம்ஸில் வந்து இது சம்பந்தமாக விரிவாக எழுதப்பட்டிருக்கிறது. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் யாருடைய கதையை கேட்கிறேன்னு சொல்லி குழம்பி போயிருக்காருன்னு சொல்லி இதுதான் மறக்க முடியாத உண்மை. இங்க பரிதாபத்துக்குரியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தான். என்ன நம்பிக்கையில யாரை நம்பி இந்த சண்டையை ஆரம்பித்தவர்? எனவே இப்ப நடு ரோட்ல நிற்கிறது, நடுவீதியில நிற்கிறது இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தான். அரசனை நம்பி புருஷனை கைவிட்டாரா என்ன ஏதென்று ஒன்றுமே தெரியல, எல்லாமே அவருக்கே வெளிச்சம். எனவே இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட கருத்துக்கள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.